Bigg Boss ரசிகர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான மூணாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த மூணாவது promo வை பொறுத்தளவுல ஏற்கனவே லைவ் ஸ்ட்ரீம்ல நடந்து முடிஞ்ச ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லாங்க. அதாவது பொதுவாவே Bigg Boss வீட்டுல வேலை செய்யணும் அப்படின்னா கறி வலிக்கிற போட்டியாளர்கள்ல விசித்ராவும் ஒரு ஆள். ஆனா வாயில நல்லாவே வடை சுடுவாங்க. நான் இல்லைன்னா கிச்சனே நல்லா இருக்காது, நான் எத்தனை பேருக்கு சமைச்சு போடுவேன் தெரியுமா, நான்லாம் வேலை அந்த மாதிரி பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி வாயில மட்டும்தான் வடை சுடுவாங்களே தவிர வேலைகள் எதுவுமே செய்ய மாட்டாங்க. இவங்க சட்டியை தூக்கி அடுப்புல வச்சாங்க அப்படின்னா கரண்டில இருந்து கருவாப்புல வர அடுத்தவன் தான் எடுத்து கொடுக்கணும். அப்பனாதான் இவங்க சமைப்பாங்க, இல்லைன்னா இவங்களுக்கு கோவம் வந்துடும். அது மட்டும் இல்லாம சமைக்கிறதை தவிர வேற எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க. அம்மையார பாத்திரம் கழுவ சொன்னா அம்மையாருக்கு பொசுக்குன்னு கோவம் வந்துடும். அதே மாதிரி இந்த வாரம் ஃபுல்லாவே லைவ் ஸ்ட்ரீம் பார்த்த எல்லாருக்குமே தெரியும், விசித்ராவை பொறுத்தளவுல சமையல் டீம்ல இருந்தாலும் அவங்கள பொறுத்தளவுல சமையல் கிட்ல இருக்க மாட்டாங்க. மாயா, பூர்ணிமா, நிக்சன் இவங்க கூட சேர்ந்துகிட்டு புறம் பேசுறது மட்டும்தான் இவங்களோட முழு நேர வேலையா இருந்துகிட்டு இருக்குது. இதனால ஸ்மால் பாஸ் வீட்டுல இருக்கிற எல்லாருமே கதறதெல்லாம் பல நாட்களா நம்ம பாத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அதாவது விஷ்ணுவா இருக்கட்டும், மணியா இருக்கட்டும், ரவீனாவா இருக்கட்டும், என்னப்பா இவங்க எதுவுமே செய்ய மாட்டாங்க, எல்லாத்தையும் வெட்டி அவங்க கையில கொடுத்தா அவங்க சட்டியில போட்டு வரட்டி எடுக்கிறாங்க, வேற என்னத்த பண்றாங்க, இருந்தாலும் நான் தான் எல்லா வேலையும் பாக்குறேன் அப்படிங்கிற மாதிரி இவங்க எதுக்காக எல்லாத்தையும் சொல்லிட்டே அலையறாங்க அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து கம்ப்ளைண்ட் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இன்னைக்கும் அதே தான் நடக்குது. இந்த மாயா, பூர்ணிமா இவங்க கூட சேர்ந்து விசித்ரா பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள பொறுத்தளவுல நிக்சன், பூர்ணிமா இவங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒரு ஆள் தான் இந்த டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்கை வின் பண்ணணும், விஷ்ணுலாம் ஜெயிக்கவே கூடாது அப்படிங்கிற மாதிரி இந்த விசித்ரா வந்து அவங்க கிட்ட பேசிக்கிட்டு இருப்பாங்க. அந்த நேரம் ரவீனா வந்து பாத்திரம்லாம் அப்படியே கிடக்குது, நேத்து அவங்க பாத்திரம் விளக்கவே இல்ல, இன்னைக்கு இந்த நேரம் அவங்கள விளக்க வச்சிட வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி விசித்ராவை கூட போவாங்க. அந்த நேரம் விசித்ராவுக்கு செம்ம காண்டாயிரும். நான் தான் சமைக்கிறோம்ல, மறுபடியும் நான் எதுக்காக பாத்திரம் விளக்கணும், நான் தான் எல்லா வேலையும் பாக்கேன் அப்படிங்கிற மாதிரி பெருமை பேத்த தொடங்குறாங்க. அந்த இடத்துல ரவீனா என்ன சொல்றா அப்படின்னு பார்த்தோம்னா, என்னமா சும்மா நீங்க தான் செஞ்ச நீங்க தான் செஞ்சேன்னு சொல்றீங்க, நீங்க என்னத்த செஞ்சீங்க, சமையல் மட்டும் தானே செய்றீங்க, பாத்திரமும் விளக்குங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றா. உடனே விசித்ராவுக்கு கோவம் வந்துருது. சரி நான் பாத்திரம் மட்டும் தான் விளக்குவேன், சமையல் யாரோ வேணாலும் செஞ்சுக்கோங்க, நான் சமைக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி கோவப்படுறாங்க. கோவப்படுறது மட்டும் இல்லாம பாத்திரம் விளக்க போறாங்க. அந்த இடத்துல தினேஷ் நிக்கிறாருங்க. ஆனா ரவீனா கிட்ட தினேஷ் எந்த ஒரு வார்த்தையுமே சொல்லல. இந்த விசித்ராவை பொறுத்தளவுல வேலை செய்யறதுக்கு மாச்சப்பட்டுக்கிட்டு கடந்து கத்து கத்துன்னு கத்துறா பாக்கணும். ஐயோ, இதுவரையா விசித்ராவை நம்ம இந்த அளவு கேவலமா பார்த்த கிடையாது, அந்த அளவு அவளோட உண்மையான முகங்கள் வெளிவந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, தினேஷோட சொந்த வாழ்க்கையை பத்தி ரொம்பவே படு கேவலமா பேசுறா. தினேஷ் வந்து வன்மம் பிடிச்சவன், பொறாம பிடிச்சவன், அவன் உடம்பு ஃபுல்லா விஷம் தான் இருக்குது, இவன் கூட எல்லாம் எவ்வளவு வாழ்வாளா, அதனாலதான் ஓடி போயிட்டா, ரக்ஷிதா திரும்பலாம் அவன் கூட வந்து வாழாத அப்படிங்கிற மாதிரி கேமராவை பார்த்து படு கேவலமா பேசிக்கிட்டு இருக்கா. இவ தான் அம்மா அம்மானி மத்தவங்களை ஏமாத்திக்கிட்டு இருக்கா. இந்த ஐட்டம் டான்சர் விசித்ராவை பொறுத்தளவுல கேவலமான புத்தி கொண்ட ஒரு பெண்மணி அப்படின்னு சொல்லலாம். ஆனா நல்லவ மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கா. இதை நம்பிக்கிட்டு சில பக்கிகள் வந்து கமெண்ட்ல மென்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ரவீனா வந்து வேணும்னே விசித்ராவை டார்கெட் பண்றாங்க, தினேஷ் தொடர்ந்து விசித்ராவை டார்கெட் பண்றாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இல்ல முட்டாள்களா, நீங்க எல்லாம் எபிசோட் பாக்குறீங்களா இல்லையாடா? விசித்ராவை பொறுத்தளவுல கடந்த 3 வாரங்களா மாயாவோட குள்ளநெறி கூட்டத்துல சேர்ந்துகிட்டு தொடர்ந்து கேவலமான கேடுகட்ட வேலைகளை தான் பண்ணிக்கிட்டு இருக்கா. அதுலயும் இந்த எச்சப்பொறுக்கி நிக்சனை காப்பாத்தணும் அப்படிங்கறதுக்காக தான் இந்த டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்கே விளையாண்டுட்டு இருக்காங்க. நடந்து முடிஞ்ச 3 டாஸ்க்லயுமே நிக்சனுக்கு உதவி புரிஞ்ச ஒரு ஆள்ல விசித்ரா ஒரு ஆளு. அதே மாதிரியே தினேஷ் ஜெயிச்சிடக்கூடாது அப்படிங்கறதுக்காக தான் இவங்க டாஸ்கே விளையாடுறாங்க. இப்படிப்பட்ட கேவலமான புத்தி உள்ள விசித்ராவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு ஒரு பெரிய குரூப்பே சுத்துது அப்படின்னு சொல்லலாம். என்ன பொறுத்தளவுல விசித்ரா மாதிரி ஒரு கேவலமான போட்டியாளர் இந்த சீசன்ல இல்ல அப்படின்னு சொல்லுவேன். அதாவது இவ்வளவு நாள் வந்து விஷ்ணு தான் பச்சோந்தி பச்சோந்தின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா உண்மையான பச்சோந்தி அப்படின்னா அது விசித்ரா தான். ஆமாங்க, இவ்வளவு கேவலமா சண்டை போட்டுட்டு அதுக்கப்புறமா ரவீனா கிட்ட போய் மன்னிப்புலாம் கேக்குறா இந்த விசித்ரா. ரவீனா, நீ செஞ்சதெல்லாம் தப்பே கிடையாது, நான் தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டு ஏதோ பேசிட்டேன், மன்னிச்சிரு பாத்துக்க, நான் உங்ககிட்ட நடந்ததுக்கு மன்னிப்பு கேக்குறேன் அப்படிங்கிற மாதிரி ரவீனா கிட்ட மன்னிப்பு கேக்குறா. இந்த இடத்துல ரவீனா கிட்ட நீ கோவமா பேசலையே, உன்னை பொறுத்தளவுல கேமரா கிட்ட தானே கேவலமா பேசிக்கிட்டு இருந்த. ஆமாங்க, தினேஷை பத்தி கேவலமா பேசுறதா இருக்கட்டும், ரவீனாவை பத்தி என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இவெல்லாம் பொண்ணா, இவெல்லாம் எவன் கல்யாணம் பண்ணுவான், கல்யாணம் பண்ணாலும் இவெல்லாம் எப்படி புள்ள குட்டி பெப்பா அப்படிங்கிற மாதிரி கேவலமா பேசுறா. ஏமா, இந்த Bigg Boss வீட்டுல உனக்கு எதிராக எவனாவது கேவலமான வேலை பண்ணா அதை பத்தி பேசு, அதை விட்டுட்டு அவன் கல்யாணம் பண்றானா, குழந்தை பேக்குறானா, இல்லனா ஓடி போனா அவன் பொண்டாட்டி திரும்ப வருவாளா, இதெல்லாம் உனக்கு தேவையில்லாத அணி. ஐட்டம் டான்சர் ஆகியிருந்த உனக்கு ஒரு நல்ல கணவர் அமைஞ்சிருக்காரு, நல்ல குடும்பம் இருக்குது. நீ இப்படியே கேவலமா பேசிக்கிட்டு இருந்த அப்படின்னா மத்தவங்களுக்கு சப்போர்ட் பண்றவங்க எல்லாருமே உன்னை ஐட்டம் டான்சர், இந்த ஐட்டம் டான்சரை போய் கல்யாணம் பண்ணிருக்காரு, இந்த ஐட்டம் டான்சர் அந்த வருஷம் அந்த பாடகர்களோட அந்த நடிகர்களோட இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி வீடியோ எதுவும் இறக்க போறானுங்கம்மா. கேவலமா இருக்கு, கொஞ்சம் அடங்கி இரு அப்படிங்கறது தான் என்னோட கருத்து. என்ன பொறுத்தளவுல விசித்ரா வந்து கேவலத்தின் உச்சகட்டம் அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.